الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تنفع الشفاعة عنده إلا لمن أذن له. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் 18ஆம் நாளுடைய தராவீகை நிறைவேற்றிவிட்டு 22.5 ஜுசூக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தராவீகிலே ஓதப்பட்ட சில வசனங்களின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையிலே மறுமை வாழ்வு சம்பந்தமாக இந்த உலகத்திலே எவ்வளவு எச்சரிக்கையோடு நாம் வாழ வேண்டும் என்பது சம்பந்தமாக பல்வேறு வசனங்களிலே அல்லாஹ் பேசி தந்திருக்கிறார். அந்த வரிசையிலே இப்போது ஓதி காட்டப்பட்ட இந்த வசனமும் ஒன்றாகும். அல்லாஹ் கூறுகிறான், வலா தன்ஃபஉ ஷஃபாஅத்து இன்தஹு இல்லா லிமன் அதின லஹு. நாளை மறுமை நாளையில் அல்லாஹ்விடத்திலே யாருக்கு அல்லாஹ் அனுமதி வழங்குகிறானோ அவர்களை தவிர வேறு எவரும் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்ய முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்தில் நம்ம ஏதாவது தப்பு தவறு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய தண்டனை கிடைக்கிறப்ப தப்பிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்குறது, காசு பணங்களை கொடுக்கறது, அல்லது ரவுடிகளை வச்சு மிரட்டுறது, எத்தனையோ வழிகள் உலகத்தில் மனிதன் கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறான். ஆனால் இங்கே நம்ம தப்பு பண்ணிட்டு அல்லாஹ்கிட்ட போனோம்னா மறுமை நாளையில் இது எதுவுமே அங்கே வேலைக்காகாது. ஷஃபாஅத் அப்படிங்கிற ஒன்றை மட்டும் அல்லாஹ் வச்சுருக்கிறான். ஷஃபாஅத்துன்னு சொன்னால் சிபாரிசு செய்தல், பரிந்துரை பேசுதல் அப்படிங்கிற அர்த்தம். இது அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பான். சஹீஹுல் புகாரியில் ஒரு நபிமொழி வருகிறது, மறுமை நாளையில் எல்லா மனிதர்களும் தட்டு தடுமாறி நிற்பாங்க. பாவம் செய்தவர்கள், அமல்கள் குறையா செஞ்சவங்க, அல்லாஹ்கிட்ட தண்டனையை பெற்றவங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் விழி பிதுங்கி நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய பார்வையில் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படுவாங்க. மக்கள் எல்லாம் கூட்டமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போவாங்க. நீங்கள் அல்லாஹ்கிட்ட கொஞ்சம் பேசுங்க, எங்களுக்காக ஏதாவது சிபாரிசு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியை சொல்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களாம், என் நிலைமையவே நான் நினச்சி ரொம்ப கவலையாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன், உங்களுக்கெல்லாம் நான் அல்லாட்ட பரிந்து பேச முடியாது, நீங்கள் போங்கன்னு அனுப்பிடுவாங்க. இதே மாதிரி எல்லா நபிமார்கள்ட்டையும் மக்கள் போய்கிட்டே இருப்பாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட போவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட போவாங்க. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஏதோ ஒரு காரியத்தை மனசில் நினச்சி நம்ம இப்படி செஞ்சிட்டோம், போய் அல்லாஹ்கிட்ட எப்படி பேசுறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் யாருமே பேசுறதுக்கு முன் வர மாட்டாங்க. கடைசியாக நமது நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் எல்லோரும் வருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோரிக்கைகளெல்லாம் கேட்டுவிட்டு சஜிதாவில் விழுந்து ஷஃபாஅத்து செய்ய ஆரம்பிப்பார்கள். அதுக்கு பேர் ஷஃபாஅத்துல் உதுமா அப்படின்னு பேர், மிகப்பெரிய பரிந்துரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவில் விழுந்து எல்லா மக்களுக்காக அல்லாஹ்ட்ட கேட்பாங்க. அல்லாஹ் சொல்லுவான், நபியே, ரொம்ப நேரமாக நீங்கள் சஜிதாவில் இருக்கிறீங்க, உங்கள் தலையை உயர்த்துங்க, உங்கள் கோரிக்கை என்னங்கிறத நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அதுக்கப்புறம்தான் குமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவிலிருந்து தலையை நிமித்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுறது. இதுதான் முதன் முதலாக செய்யப்படக்கூடிய ஷஃபாஅத்து, பெரிய ஷஃபாஅத்து, மகத்தான பரிந்துரை அப்படின்னு அதுக்கு பேர். அதுக்கு பிறகுதான் ரப்புல் ஆலமீன் மற்றவர்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார். ஷஹீதுகள் சிபாரிசு செய்வார்கள் என்று வருகிறது, வலிமார்கள் சிபாரிசு செய்வார்கள் என்று வருகிறது, குர்ஆனை மரணம் செய்த ஹாஃபிதுகள் சிபாரிசு செய்வார்கள் என்று வருகிறது, பருவமடையாத நம்முடைய குழந்தைகள் இறந்து போயிருந்தால் அந்த குழந்தைகள் நமக்காக சிபாரிசு செய்வார்கள் என்று வருகிறது. இது எல்லாமே நபிகளாருடைய ஷஃபாஅத்துக்கு பிறகுதான் ஏற்படும். இதுலையுமே இந்த வசனத்துடைய விரிவுரை எழுதப்பட்டிருக்கு. நினைக்கிறவங்க எல்லாம் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சிபாரிசு செய்ய முடியாது. அல்லாஹ் யாருக்கு சிபாரிசு செய்ய அனுமதி கொடுக்குறானோ அவங்க மட்டும்தான் செய்ய முடியும். யாருக்காக செய்யணும்னு சொல்கிறானோ அவங்களுக்காக மட்டும்தான் செய்ய முடியும். அதைத்தான் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வலா தன்ஃபா ஷஃபாஅத்து இன்தஹு இல்லா லிமன் அதின லஹு. அவனுக்கு யாருக்கு அனுமதி கொடுக்குறானோ அவர்கள்தான் அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்ய முடியும், வேறு யாரும் சிபாரிசு செய்ய முடியாது என்று ரப்புல் ஆலமீன் இங்கே பொதுவாக நமக்கு விவரித்து தருகிறான்.
இந்த வசனங்கள் நமக்கு தரக்கூடிய ஒரு முக்கியமான படிப்பினை, வாழும் காலத்திலே ரப்புல் ஆலமீனுக்கு மாறாக செய்யக்கூடிய எந்த காரியங்களிலும் ஈடுபடாமல் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். சஃபாரிசு, ஷஃபாஅத்து, சஃபாரிசு நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையான அன்பு உள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். நல்லோர்களை நாம் உருவாக்க வேண்டும். நல்லவர்களாக நாம் மாற வேண்டும். இது போன்ற காரியங்கள் செய்தால்தான் மறுமையிலே தப்பிக்க முடியுமே தவிர உலகத்திலே நாம் தப்பிப்பதற்காக செய்யக்கூடிய எந்த காரியங்களை வைத்தும் அங்கு எதுவும் நடைபெறாது என்பதைத்தான் இந்த வசனங்கள் அனைத்தும் நமக்கு படிப்பினையாக தந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதையெல்லாம் நமக்கு சொல்லித் தந்தார்களோ அந்த செய்திகளை புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி.